இன்னைக்கு ஹொரண பெருந்தோட்ட நிறுவனம், அதே மாதிரி தலவாக்கல பெருந்தோட்ட நிறுவனம் அவங்களோட நோம கூட்டியிருக்காங்க. 20 கிலோல இருந்து 22 கிலோ, 23 கிலோன்னு. அதே மாதிரி மலையகத்தில் உள்ள பல்வேறு பகுதிகளில் உள்ள பெருந்தோட்ட நிறுவனங்கள் இன்னைக்கு 20 கிலோ பறிச்ச நிறுவனங்கள் 26 கிலோ வரைக்கும் கேட்டிருக்காங்க. ராத்தலை கூட்டி எங்களுக்கு வந்து சம்பளத்தை அதிகரிக்கிறதுக்கு 2020 6 மாசத்துக்குள்ளார 1000 ரூபாய் சம்பளம் வாங்கணும். அந்த 1000 ரூபாய் சம்பளத்துல எந்த விதமான வளமையில் மாற்றமும் வரவே இல்லை. 20 கிலோனா அதே 20 கிலோ தான் இருந்துச்சு. 2024 1350 ரூபாய் அடிப்படை சம்பளம் வழங்கணும். எந்த விதமான மாற்றமும் கிடையாது, நிபந்தனையற்ற அதிகரிப்பு. ஆனா இன்னைக்கு ராத்தலை கூட்டியிருக்காங்க.
இன்று முதலை கண்ணீர் வடிக்கின்ற இந்த எதிர்க்கட்சி தலைவர் உட்பட உறுப்பினர்கள், அன்று எமது ஜனாதிபதி தோட்ட தொழிலாளர்களுக்கு 5000 மில்லியன் ரூபாவை அரசாங்க நிதியை ஒதுக்கியவுடன் கதி கலங்கியவர்கள் முறைப்பாடு செய்ய சென்றார்கள். மக்களிடம் ஏற்பட்ட எதிர்ப்பின் காரணமாக மறுபக்கம் இவர்கள் பல்டி அடித்து நாங்களும் அதற்கு ஆதரவு என்று கூறுகிறார்கள். எனவே விசேடமாக கூறுகிறேன், கடந்த காலத்திலே எதிர்க்கட்சியினருக்கு கொஞ்சமாவது வாக்குகள் மிச்சல் பட்டிருந்தால் அது மலையக பகுதிகளிலே. இன்று அந்த வாக்கையும் அவர்கள் முற்று முழுதாக இழந்திருக்கிறார்கள். தோட்ட தொழிலாளர்களுக்கு சம்பள உயர்வு கிடைக்காது என்று எதிர்வரும் பிப்ரவரி மாதம் 10ஆம் திகதி மலையக மக்களுக்கு தோட்ட தொழிலாளர்களுக்கு நாள் சம்பளமாக 1750 ரூபாவை எமது அரசாங்கம் வழங்கும் என்பதை நான் கூறிக்கொள்ள விரும்புகிறேன்.